ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்தை தியானிக்க இருக்கின்றோம். பரபாசை தங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று ஜனங்கள் கேட்டுக்கொள்ளும்படி பிரதான ஆசாரியர் அவர்களை ஏவி விட்டார்கள். பிரதான ஆசாரியர்கள் ஜனங்களை பிலாத்துவிடத்திலே ஏன் இயேசுவை விடுதலை செய்ய வேண்டாம் என்றும் இயேசுவை சிலுவையிலே அறைய வேண்டும் என்றும் பரபாசை தங்களுக்காக விடுதலை செய்ய வேண்டும் என்று பிரதான ஆசாரியர்களுடைய ஏவுதலின்படி ஜனங்கள் அங்கே முழக்கமிட்டார்கள். இந்த விஷயம் இதை பேதுரு பிற்காலத்திலே ஒரு நல்ல சுவிசேஷமாக பயன்படுத்தினார். எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாள் அவர் மீது நலவாக தைலத்தை எப்படி அவர் கால்களிலே தடவி அவரை மகிமைப்படுத்தினாரோ, அது இந்த உலகெங்கும் சுவிசேஷமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று இயேசு சொன்னாரோ, அதே போல இந்த பிரதான ஆசாரியர்களும் ஜனங்களும் ஜனங்களை ஏவி விட்டதை பேதுரு ஒரு நல்ல சுவிசேஷமாக அறிவித்ததை நாம் பார்க்கின்றோம். பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு செல்லும்போது பிறவியிலே சப்பானியாய் பிறந்த ஒருவன் அவரிடத்திலே பிச்சை கேட்டபோது, என்னிடத்திலே கொடுப்பதற்கு காசு இல்லை, ஆனால் என்னிடத்திலே இருப்பதை நான் தருகிறேன் என்று அவனை பார்த்து, இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே நீ எழுந்திருந்து நட என்றபோது அந்த சப்பானி குதித்து எழுந்து நடந்தான். அவன் பிச்சை எடுப்பதை விட்டுவிட்டு ஆலயத்திற்குள்ளே சென்று அவன் தேவனை குதித்து துதித்து ஆராதித்தான். அவன் எதிர்பார்த்தது ஏதோ ஒரு சிறு காசு, ஆனால் அவனுக்கு கிடைத்தது தான் பிறவி முழுவதும் சப்பானியாய் இருந்ததை இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே அவன் குணமடைந்து அவரை துதித்து ஆராதிப்பதை, குதித்து ஆராதிப்பதை ஜனங்கள் கண்டபோது இந்த ஜனங்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு யார் இதை செய்தது என்றபோது பேதுருவும் யோவானும் என்றபோது ஜனங்கள் ஆலயத்தை விட்டுவிட்டு பேதுருவும் யோவானையும் தேடி சாலொமோன் மண்டபத்துக்கு ஓடினார்கள். அங்கே பேதுருவிடத்திலே சென்றபோது பேதுரு சொன்னான், இது எங்களால் ஆனதல்ல, நீங்கள் பிரதான ஆசாரியர்களின் பேச்சை கேட்டு யாரை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னீர்களோ அந்த இயேசுவினுடைய நாமத்தினாலே நாங்கள் இந்த காரியத்தை நடத்தியிருக்கிறோம். ஆகவே அந்த எங்களால் இது நடந்ததல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இது நடந்தது. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் யார் என்று அறியாமல், நீங்கள் மேசியா என்று தெரிந்து கொள்ளாமல், தேவகுமாரன் என்று அறிந்து கொள்ளாமல் நீங்கள் கொலை செய்தீர்கள் என்பதை பேதுரு அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்தை பார்ப்போமானால், பேதுரு அதைக் கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுவதற்கென்ன? இங்கே கிறிஸ்தவர்களே என்று சொல்லவில்லை, இஸ்ரவேலரே என்று சொல்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேலர் தான் அவர்களை இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னவர்கள். நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறதென்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளைகளாக இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்புக் கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதளித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதளித்து கொலைபாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். ஆகவே நீங்கள் அவரை கொலை செய்தாலும் இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருக்கிறார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. ஆகவே இன்றைக்கு இது ஒரு நல்ல சுவிசேஷமாக பேதுருவால் அறிவிக்கப்பட்டது போல இந்த சம்பவத்தை இன்றைக்கு உலகெங்கும் சுவிசேஷமாக அறிவிக்கக்கூடிய ஒரு இது. அந்த வசனம் இன்றைக்கு இதைத்தான் வெளிப்படுத்துகிறது. அதே போல நாம் நினைப்பதற்கும் நாம் கேட்பதற்கும் மேலாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருவார் என்பதை இந்த சப்பானியின் மூலமாக அவன் கேட்டது ஒரு காசுக்காக, ஆனால் அவன் முழுமையான இதுவரை கிடைக்கப்பெறாத ஒரு பெரிய அதிசயத்தை அவன் அடைந்தான். முழுமையாக குணமடைந்தான். தேவனை குதித்து துதித்து ஆராதித்தான். அதே போல இன்றைக்கும் நாம் தேவனிடத்திலே விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு கேட்போம், பெற்றுக்கொள்வோம். தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமுடையவரே, இந்த நாளிலும் கூட ஜீவனுள்ள தெய்வமே அப்பா, ஒரு நல்ல சுவிசேஷத்தை இயேசுவை கொலை செய்ய சொன்னதை இன்றைக்கு பேதுரு எப்படி பயன்படுத்தினாரோ அதே போல் பயன்படுத்தி இந்த உலகம் இந்த செய்தியை கேட்டு அப்பா ஹல்லேலூயா மனம் திரும்பக்கூடிய வார்த்தைகளாக கர்த்தர் அப்பா ஒரு கிரியை செய்ய முடியாத ஒரு எழுப்புதலை உண்டாக்க முடியாத உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.